தோனி கேப்டன் ஆனதுக்கு அப்புறம் ஒரு விஷயம் நடந்து மேட்ச் வின் பண்றோம்ல, அந்த மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கோலிவுட்ல வந்துட்டு ஐயோ இனிமேல் மலையாள சினிமா தான் தியேட்டர்ல போய் பார்க்கணுமே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது மஞ்சுமல் பாய்ஸ்ல அந்த குழியில இருந்து சுபாஷை காப்பாத்துற மாதிரி இவர் வந்து கோலிவுட்டை காப்பாத்தி அரண்மனை போர்னு ஒண்ணு கொடுத்தாருங்க
ஆ. ஆமாப்பா, ஒரே பாட்டுல அத்தனை பேரும் வேற ஃபிளாட் ஆயிட்டாங்க அப்படிங்கிறத சொன்னோம்.
அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் சரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு ஒரு வைரம், ஒரு பன்னெண்டு வருஷமா புதஞ்சு இருந்த வைரத்தை அப்படி எடுத்து இருங்க பாய் டேக் it அப்படின்னு கொடுத்தாருங்க.
ம் ஆமா,
அதுதான் நம்ம மதகத ராஜா. அப்போனா யார் வர போறா?
ஆப்வியஸா நம்ம ராஜா தான். ஸோ என்டர்டெயின்மெண்ட் கிங் அப்படின்னு டெஃபினட்டா வந்து அவரை சொல்லலாம்.
எஸ்,
இதெல்லாம் தாண்டி நல்ல டைரக்டர், நல்ல நடிகர், என்டர்டெயின்மெண்ட் கிங், காமெடி அப்படின்னா பிச்சு உதறுவார். அதெல்லாம் தாண்டி ரொம்ப ரொம்ப நல்ல மனிதரும் கூட சுந்தர் சி சார் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
மனிதர் அதையும்.
Please join us on stage sir.
S,
Hero, உனக்குள்ள தீக்குச்சி பத்து நேரம் தான் எல்லாருக்கும் பொதுவான சொத்து. காலம் பார்க்காம நிக்காம குத்து, காயம் ஆனாலும் ஜெயிச்சாக்க ஒத்து.
So so
உனக்கு நீ தான் போட்டி.
ஆ நிறுத்திட்டேன். Okay, so Sundar C sir வந்தாச்சு.
Okay,
ஸோ கண்டிப்பாக நம்மளோட முக்கிய தலையை வந்து கூப்பிட்டே ஆகணும்.
ஆ ஆஃப் கோர்ஸ்.
எனக்கு தெரிஞ்சது மூணு புயல் நம்ம தமிழ்நாட்டை போட்டு தாக்குனது.
ஆ
ஒன்று இசை புயல், ஒன்று நடன புயல், இன்னொன்று வைகை புயல்.
ஆஹா,
ஆமா, அண்ட் என்ன பாடி லாங்குவேஜ்! அதாவது அவர் சொல்ற மாதிரி தான், நடிச்சா பயங்கரமா இருக்காரு, சிரிக்க வச்சா நம்மளை உருண்டு உருண்டு சிரிக்க வைக்கிறாரு.
ம்
லேடி கெட்ட போட்டா பக்கத்துல இருக்கவங்க எல்லாம் போயிடுவாங்க ஓரமா, அந்த அளவுக்கு அழகா இருக்காரு. மனுஷனோட நாடி, ரத்தம், நரம்பு எல்லாமே சினிமா, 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 நடிப்பு, நடிப்பு, நடிப்பு மட்டும்தான் அப்படிங்கிறது இத்தனை வருஷமா நம்ம பார்த்து ரசிச்சிருக்கோம்.
ம்
நாங்க எல்லாரும் லவ் பண்றோம் சார் உங்களை நிஜமாவே.
ஆமா.
ஃபார் இயர்ஸ் டுகெதர் எங்களோட வைகை புயல் வடிவேலு சார் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
ஆஹா,
ஹாய்.
மெதுவா மெதுவா.
விழுந்தாலும் புரண்டாலும் அசராம எழுந்தாக்கா மறுக்கா மறுக்கா வரலாறும் வழிமாறும் சலிக்காம துணிஞ்சாக்கா உனக்கே விழுந்தாலும் புரண்டாலும் அசராம எழுந்தாக்கா மறுக்கா மறுக்கா வரலாறும் வழிமாறும் சலிக்காம துணிஞ்சாக்கா வணக்கே வணக்கா.
Oh my God, so cute.
விழிச்சுக்கோ தம்பி, விழிச்சுக்கோ விழிச்சுக்கோ தோழி, விழிச்சுக்கோ விழிச்சுக்கோ தம்பி, விழிச்சுக்கோ.
Hello, இங்க என்ன பண்றீங்க? ஆஹா, நல்லா இருக்குல்ல?
ஆ, ஆஹா. எனக்கு வந்து இந்த
இந்த காம்பினேஷனை பார்க்க எவ்வளோ வருஷம் வெயிட் பண்ண வச்சிட்டீங்க சார்.
ஆமா ஆமா அதாவது யூடியூப்ல திருப்பி திருப்பி, அதாவது பழைய படங்கள், அவங்க நடிச்ச படங்களே பார்த்து பார்த்து இப்ப அப்படி ஃப்ரெஷ்ஷா கேங்கர்ஸ்னு வர போறாங்க பாத்தியா, ஏப்ரல் இருபத்தி நாலு.
ஆமா,
அப்படி இருக்கு எனக்கு. அண்ணே வணக்கம்ண்ணே, சந்தோஷம்ண்ணே உங்களை சந்திச்சதுல. சலூன் கடை சண்முகம் மொமெண்ட்னு எனக்கு.
அந்த மைக் வேணாமா, நீ பேசுற மைக் நல்லா இருக்குன்னு வாங்கிக்கிட்டாரு அவரு.
ஆ ஓகேண்ணே.
சார் அது எங்களுக்கு வேணா ஆஃப் பண்ண மைக்கை கொடுத்துருங்க, அதுதான் பெட்டர்.
ஹலோ, ஆ வந்து எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து ஒரு ஒரு அதிர்ச்சியில் இருக்கேன். நாங்கள் வந்தோம், முன்னாடி உக்காந்தோம், ஆஷிக் அஞ்சனா முகத்தை பார்த்தோம், எங்கள் கூட இருந்த ஆர்டிஸ்ட் முகத்தெல்லாம் பார்த்து பேசிகிட்டு இருந்தோம். இங்கே ஸ்டேஜில் வந்தால் தான் தெரியுது இவ்வளோ பெரிய கூட்டம் இங்கே இருக்குன்ட்டு.
ஆமா சார்.
உண்மையாகவே கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி என் முதல் படம் பண்ணும்போது நான் ஒரு காலேஜ் ஃபங்க்ஷனுக்கு வந்து ஒரு ஹீரோவுக்கு கூட போயிருந்தேன். அப்போ ஸ்டூடெண்ட்ஸ் கலாய்ச்சதெல்லாம் பார்த்துட்டு லைஃப்பில் நீ காலேஜ் ஃபங்க்ஷன் மட்டும் போகக்கூடாதுன்னு நினச்சி இந்த முப்பது வருஷத்தில் எத்தனையோ ஃபால் காலேஜ் ஃபங்க்ஷனுக்கு நான் போனதில்லை. ஏசிஎஸ் கான்வெகேஷனுக்கு தான் வந்துட்டு போயிருக்கேன். ஃபஸ்ட் டைம் இன்னைக்கு வந்து உங்களோட வைப் அந்த சந்தோஷத்தெல்லாம் பார்க்கும்போது இவ்வளோ வருஷம் இதை மிஸ் பண்ணிட்டோமேன்னு உண்மையாக மனசு ஃபீலிங்காக இருக்குது. ஸோ இனிமேல் நிறையா காலேஜுக்கு போகணும். ஏன்னா உங்களோட பவர்னால் நீங்கள் கொடுக்குற வைப் வந்து எங்களுக்கு பவர் இருந்து ரொம்ப சந்தோஷம், ரொம்ப thanks. உங்கள் ஆதரவு இல்லாமல் நாங்கள் இந்த ஸ்டேஜில் யாரும் நிற்க முடியாது. Thank you, thank you, thank you very much. இந்த ஸ்டேஜில் வந்து நானும் வடிவேலனும் இப்போ இந்த இப்போ அஞ்சனா சொன்ன மாதிரி நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு ஸ்டேஜில் இருக்கிறதுக்கு நானும் பல வருஷமாக காத்துட்டு இருந்தேன். ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் மறுபடியும் நாங்கள் வந்து சேர்ந்து வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இனிமையான படம் கொடுக்க உழைச்சிருக்கோம். நீங்கள் தான் பார்த்துட்டு அது எப்படி நல்லா இருக்கா இல்லையான்னு நீங்கள் சொல்லணும். ரசிப்பீங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இந்த சொன்னாங்க பேக் டு பேக் என்னோட சக்ஸஸ்ன்ட்டு. அந்த வெற்றிக்கு பின்னாடி நம்ம உழைக்கிறோம். ஆனால் உழைப்புக்கு பின்னாடி நம்ம மேலே நம்பிக்கை வைக்கிற மனிதர்கள் இருந்தால் அது கொடுக்குற பலம் தைரியமே வேறு. அந்த வகையில் வந்து என்னோட மூத்த அண்ணன் மதிப்புக்குரிய சேர்மன் திரு ஏசி சண்முகம் சார் அவர்கள், என்னுடைய அன்பு தம்பி பிரசிடென்ட் மதிப்புக்குரிய திரு A.C.S அருண்குமார் அவர்கள், இவங்களோட சப்போர்ட் இல்லாமல் என்னால் இந்த வெற்றிகளையோ இந்த படங்களையோ கொடுத்துருக்க முடியாது. என் மேலே அவங்க வச்ச நம்பிக்கை எனக்கு மேலும் மேலும் பயத்தையும் உழைக்கணுங்கிற வெறியும் கொடுத்துருச்சு. ஸோ அதுதான் வந்து இன்றைக்கி உங்கள் முன்னாடி நாங்கள் படமாக வந்திருக்கோம். ஸோ அந்த படம் ஆரம்பித்த கதை எல்லாமே பார்த்தீங்கன்னா வெங்கட் சொல்லிட்டாரு.
நிறைய இனிமையான கதைகள் இருக்கு, ஆனால் நிறைய பேச வேண்டியிருக்கிறதுனால இப்போதைக்கு நான் ஷார்ட்டாக பேசிக்கிறேன். ஆனால் ஒரு சின்ன சம்பவம் சொல்கிறேன். எல்லாருமே நினச்சிருப்பீங்க கேங்கர்ஸ்ன்னு ஒரு வார்த்தை ட்ரைலர்லேயே வரும் அப்படிங்கிற ஒரு வார்த்தையே இல்லைன்ட்டு. ஆக்சுவலாக அந்த படம் நான் பண்ண ஆரம்பிக்கும் போது முதல் விதை போட்டது அண்ணன் வடிவேலன் தான். இந்த மாதிரி ஒரு படம் ஆரம்பிக்கலான்னு பிளான் பண்ணி அங்கேருந்து நான் ஒரு சின்ன அந்த ஒரு நாங்கள் ஒரு கான்வர்சேஷன் ஆரம்பித்த விதை தான் வந்து இன்றைக்கி இந்த படமாக உங்க முன்னாடி வந்து நிற்குது. ஆனால் எனக்கு என்னென்னா இந்த படம் வந்து உண்மையை சொல்லப்போனால் ஒரு தமிழில் அவ்வளோ ட்ரை பண்ணாத ஒரு ஜானர், மணி ஈஸ்ட் அந்த மாதிரி ஒரு படம். ஆனால் நம்ம ஊர் கல்ச்சருக்கு ஏற்ற மாதிரி ஒரு பெரிய ஒரு சிட்டிலேயோ ஒரு பெரிய கேஜெட்ஸ்லாம் வச்சு ஒரு அறிவுபூர்வமாக இல்லாமல் ஒரு ஸ்மால் டைம் ஒரு சின்ன ஊரில் ஒரு சராசரியான மனிதர்கள், ஒரு வாத்தியார், ஒரு ஆட்டோ ஓட்டுநர், ஒரு அடியாள், இந்த மாதிரி இவங்களெல்லாம் வச்சுட்டு ஒரு படம் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படி தான் ஆரம்பித்தோம். பட் எனக்கு டைட்டில் மட்டும் ஃபிக்ஸ் ஆகாமல் இருந்துச்சு. என்னடா டைட்டில் வைக்கலாம், ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக இருக்கணும்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது ஒரு வேளை வடி வடிவேல் நான் கேட்டார், என்ன என்னென்ன டைட்டில்னு. இல்லைண்ணே இந்த கேங்ஸ் ஆஃப் வாசிப்பூர் அப்படிலாம் வந்திருக்கு, கேங்ஸ்டர்ஸ் அப்படிலாம் ஒரு ஸ்டைலிஷாக சின்னதாக வேணும், ஆனால் சரியாக செட் ஆக மாட்டேங்குதுண்ணே அப்படின்னு கேட்டுட்டு இருந்தேன். அப்போ தான் வடிவேல் நான் அசால்ட்டாக சொல்லிட்டு போயினா கேங்கர்ஸ் அப்படின்னு, கேங்கர்ஸ் அப்படின்னாரு. நான் சிரிச்சுட்டு சொன்னேன், அண்ணா கேங்கர்ஸ்ங்கிற வார்த்தையே இல்லைண்ணே, அது கேங்ஸ்டர்ஸ். அப்படியாண்ணே நமக்கு என்னென்ன தெரியும்னு சொல்லிட்டு போயிட்டாரு. ஆனால் அவர் அந்த வெள்ளந்தியா சொன்ன அந்த ஒரு விஷயம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது. கேங்கர்ஸ் அதே நான் அப்படி வார்த்தை வச்சா என்ன தப்பா, நம்ம கண்டுபிடிக்கிறதா எல்லாமே. இது வடிவேலு இங்கிலீஷ் ஒரு ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டி கொடுத்த என்சைக்ளோபீடியா கொடுத்த ஒரு வார்த்தையாக இருக்கட்டுமேன்ட்டு கேங்கர்ஸ் டைட்டில் வச்சோம். இப்படி ஆரம்பிச்ச ஒரு படம். இனி வடிவேலன்னு கொஞ்சம் படத்தை பற்றி பேசுவார்.
தலைவா.
Sing in the rain.
Oh my God.
I am swinging in the rain. I want more in the rain. I want more in the rain. என்ன ராமசாமி ஆளே, எங்க எப்படி இருக்கு, என்ன பண்ணிட்டு இருக்கு? உங்களெல்லாம் பார்க்கும்போது எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு. அடடா. அதாவது முதல்ல சுந்தரன் சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் முதல்ல புரட்சி தலைவருடைய இதயத்தில் வாழ்ந்த இதயக்கனியாக திகழ்ந்த அருமை ஐயா ஏஜேசி அவர் பாதம் தொட்டு அவரை முதல்ல நான் வணங்குற இந்த இடத்துல. அதாவது இந்த கேங்கர்ஸுங்கிற படத்தை, இந்த ஆடியோ ஃபங்க்ஷனை ரொம்ப அருமையான இடத்துல இருந்து துவங்கியிருக்காங்க. இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் ஸ்டூடெண்ட்ஸ் நிற்கிறீங்க. உங்கள் முன்னால் அதை ஆரம்பிக்கிறது வந்து ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டும் வந்து ஒரு மீடியா மாதிரி. அது இந்த அந்த கேங்கர்ஸுக்கு அருமையான ஒரு நகைச்சுவை திரைப்படத்தை இந்த உலகம் பூரா நீங்கள் கொண்டு சேர்த்தீங்க. வேற விண்ணுலகத்துக்கெல்லாம் கொண்டு சேர்த்துருவீங்கன்னு நம்பிக்கைகள் நிறையா இருக்குது. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது. இதில் என்னென்னா, கிட்டத்தட்ட நானும் சுந்தர்ஜி அண்ணனும் ஒரு பதினஞ்சு வருஷமாக நாங்கள் சேரல. எவன் பிரித்து வச்சானோ எவன் தள்ளி வச்சான்னு தெரியல. அது சரி, பிரித்து வைக்கிறதுக்கு ஆளா இல்லை நாட்டில். ஒரு நாலு பேர் ஒன்றா போனாவே ரெண்டு நிமிஷம் பாப்பாட்டேன்னா நாலு பேர் ஒன்றா போகிறாங்க.
கரெக்டா சொன்னீங்க சார்.
நாலு திசையிலும் திருப்பி விட்டு போயிடறான் நம்ம ஆள். நம்ம ஆளுக்கு அவ்வளோ திறமை இருக்கு. சேர்த்து வைக்கிறானா சேர்த்து வைக்கிறானா இல்லையோ, பிரித்து வைக்கிறதுல பெரிய வில்லைங்க நம்ம ஆளு. அங்கே போய் ஒரு பாலை போடுவாங்க, அதே பந்தை இங்கேருந்து போடுவாங்க. இந்த அரசியலில் பார்த்துருப்பீங்க, சில பேட்டியெல்லாம் பார்த்துருப்பீங்க. என்னங்க உங்களை பற்றி எப்படி கேட்குறாங்களே, உங்கள் அபிப்பிராயம் என்ன? அது எப்படி கேட்குறது? கேட்கும்போது எப்படி பார்த்துருப்பீங்க, பேட்டியில் பார்த்துருப்பீங்க. சார் நீங்கள் வந்து ரொம்ப வர வர உங்களுக்கு திமிரு அதிகமாகி போச்சாம்ல அப்படின்னு அவர் சொல்கிறாரு, அதை பற்றி உங்கள் கருத்து என்ன? சின்ன பிள்ளையில போட்டு விடுறது அதுக்கு பேர். அதுக்கு பேர் இப்போ வேற. அப்படியா சொன்னாங்க? அவன் பெரிய யோக்கியன், அவன் பார்த்தான செருப்பை கொண்டு அடிப்பேன்னு சொல்லிடுறவன்ட்ட நேரம் இங்கே வருவாங்க. ஏம்மா உங்களை பார்த்தா செருப்பை கொண்டு அடிக்கிறேன்றாரு, அதை பற்றி உங்கள் அபிப்பிராயம் என்ன? அப்படியா சொன்னாங்க. இப்படியே பேசி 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 பார்த்தீங்கன்னா மீடியாவில் பூரா பயங்கரமாக ஏறும். எது அது மாதிரி உலகத்தில் வந்து பிரித்து வைக்கிறதுக்கு ரொம்ப சாதாரண விஷயம் இல்லை. அந்த மாதிரி இடையில ஏகப்பட்ட நாட்கள் நாங்கள் பிரிஞ்சது வந்து பதினஞ்சு ஆண்டுகளுக்கு பிரிஞ்சது வந்து எங்களுக்கு வந்து பெருசாக தெரியல. ஆனால் நேற்று பண்ண படம் மாதிரியே இருக்குது. நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ண படம் ஒரு வின்னர் படத்தில் சேர்ந்த மாதிரி இந்த படத்தில் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய அருமையான ஒரு படத்தை கொடுத்துருக்கின்றத என்னால் சத்தியமாக சொல்ல முடியும்னு நினைக்கிறேன். அது சுந்தர்ஜி அண்ணன் கூட சேரும்போது அது அருமையான ஒரு காம்பவுண்டு. அவர் கூட இருக்க டெக்னீஷியன்ஸ் பூராமே அருமையான ஆட்கள். ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா ஒரு புத்திசாலி, ஒரு கேமராமேனாக இருக்கட்டும், அவர் கூட இருக்க அசிஸ்டண்ட்டு வெங்கடு, மனோ, பத்ரி, இந்த மாதிரி கேமராமேன் ஒரு நம்ம கிச்சா, இப்படி எல்லாருடைய உழைப்பும் பார்த்தீங்கன்னா டீம் ஒர்க் வந்து இவர்கிட்ட தான் நான் நிறையா பார்த்துருக்கேன். தமிழ் சினிமாவில் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய நகைச்சுவை நடிகரில் வந்து கொஞ்சம் கம்மி தான். பொதுவாக எடுத்துக்கிட்டிங்கன்னா ரவிக்குமார் பண்ணுவார், பி வாஸ் பண்ணுவார். அதுக்கப்புறம் அதிகமாக எனக்கு பண்ணுறது வந்து ரொம்ப தமிழ் திரையுலகத்தில் சுந்தர்ஜி அண்ணங்கிறத நான் சத்தியம் பண்ணி சொல்ல முடியும் என்னால். என்ன காரணம்னா என்னுடைய பல்ஸ் அவருக்கு கண்டிப்பாக தெரியும். அவர் எதை போட்டால் எதை போடலாம் அப்படிங்கிறத அவரு கண்டுபிடிச்சி வச்சுருப்பார். இப்படி இந்த ஒவ்வொரு படத்தில் ஒவ்வொரு காட்சியும் ஒவ்வொரு சீனும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரசித்து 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 பண்ணியிருக்கோம். இல்லை வெங்கட் என்னுடைய தம்பி அசோசியேட் டைரக்டர் சொன்ன மாதிரி, இல்லை எப்படி இந்த படத்தில் நாங்கள் இது பண்ணோம்னா, நான் என்ன நினைக்கிறேனோ அவர் அதை பேசி வச்சிருப்பார் அவர். அதே மாதிரி அவர் என்ன நினைக்கிறாரோ அதை நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பேசி வச்சுருப்போம். இதில் ஒவ்வொரு காட்சியும் அமைகிறது வந்து ரெண்டாவது விஷயமா இருந்தால் கூட, இது சும்மா பேசினா பேசி முடித்து இமிடியட்டாக முப்பத்தஞ்சு நாளில் அந்த படத்தை நாங்கள் முடித்தோம். அதை இது ஏன் இவ்வளோ சீக்கிரம் இந்த படம் முடிஞ்சு எப்படி நடந்துச்சுங்கிறது கடவுளுக்கு தான் தெரியுது. இதுக்கு சரியான ஒத்துழைப்பு கொடுத்தது ஐயா ஏஜேசி அவர்களும் நம்ம மதன் சார் அவர்களும் அந்த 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 ஐயாவுடைய அந்த புனித தயாரிப்பாளருடைய அந்த கூட்டமே சேர்ந்து எங்களுக்கு அவ்வளோ ஒத்துழைப்பு கொடுத்து இந்த படத்தை ரொம்ப சிறப்பாக எங்களுக்கு பெரிய வெற்றி படமாக்கி கொடுத்துருக்காங்கன்றது இந்த இந்த மேடையில் பேசும்போது எனக்கு ஒரு வெற்றி விழா மேடை மாதிரியே தெரியுது. உங்களுக்கு கே கேட்கக்கூடிய நீங்கள் என்னென்ன என்ன கேட்குறீங்களோ, நீங்கள் என்னென்ன அதை மீம் கிரியேட்டர்ஸ் இங்கே நிறைய எக்கச்சக்கமாக இருப்பீங்க, நல்லா தெரியும். இங்கே ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டும் எல்லாம் ஒவ்வொரு மீம் கிரியேட்டர்ஸ் தான். உங்களுக்கு வேண்டிய தீனி ஏகப்பட்ட இறை அந்த படத்தில் நிறைய இருக்குது. அதனால் நீங்கள் தைரியமாக குடும்பத்தோடு உட்காந்து தேட்டரில் உட்காந்து இந்த படத்தை பார்க்கணும். அப்போ தான் இந்த படத்தோட எப்பயுமே தனியாக உட்காந்து ஒரு படம் பார்த்து தானாக சிரிச்சோம்னா நம்மளை நம்மளே பைத்தியம் மாதிரி நினைப்போம். அப்படி பார்க்கக்கூடாது. தேட்டரில் உட்காந்து கும்பலோடு பார்க்கும் போது தான் அந்த மூலையில் ஒருத்தன் சிரிப்பான். அப்போ ஏன் சிரிக்கிறாங்க போது அங்கேருந்து ஃபயர் ஆகும் பாருங்க அப்படியே கூட்டத்தில். அப்படி மொத்தமாக குடும்பத்தோடு உட்காந்து கூட்டத்தோடு உட்காந்து பார்க்கும்போது தான் ஒரு நகைச்சுவைக்கு என்ன பவர் இருக்குது, இந்த கதை எப்படி போயிட்டு இருக்கு, இதுக்கு எப்படி சிரிப்பு வருங்கிறத நீங்கள் அங்கே பார்க்க முடியும். ஆகையினால இந்த படம் ஒரு அருமையான வெற்றி படம். இந்த வெற்றி படத்தில் நீங்கள் கண்டிப்பாக எல்லாரும் குடும்பத்தோடு போய் பார்க்கணும். இந்த படத்தை இருபத்தி நாலாம் தேதி நீங்கள் கண்ணை நல்லா விழிச்சிட்டு ஒரு வரைக்கும் பத்து தடவை பார்ப்பீங்க இந்த படத்தை. அருமையான படத்தை அமைச்சு கொடுத்துருக்காரு எங்கள் அண்ணன் டைரக்டர் சுந்தர்ஜி அவர்கள். இதுக்கு வந்து முழுக்க முழுக்க பெரிய ஒத்துழைப்பு அவருடைய டைரக்ஷன் தான். அவரோட சேர்ந்தனால தான் இதில் நல்லா நடிச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாலே நடிச்சனோ இல்லையோங்கிறது எனக்கு புரியல. ஏன்னா என்கிட்ட என்ன இருக்குங்கிறப்ப அவர் அழகாக எடுத்துருவார் அவர் என்கிட்ட. அதே மாதிரி அவர்கிட்டயும் நான் கேட்டு வாங்குவேன். அது மாதிரி இசையும் நல்லா வந்திருக்கு இந்த படத்தில். ஆமாம், இப்போ என்ன நீங்கள் வேறு கேள்வி கேட்கணுமோ அங்கேருந்து ஆரம்பிச்சிங்கன்னா இப்போ நம்ம வம்புழுக்கலாம்.
ஆ அதானே. ஆமாண்ணே,
ஆ
ஓகேண்ணே. அது என்னன்னா இந்த நேரத்துல அதான்
ஏம்மா நீங்களும் வாங்கம்மா,
ஐயோ, இங்கதான் சார் இருக்கேன், நான் எங்க போறேன்?
ஆ
இவரை கேளுங்க முதல்ல.
அதாவது என்னன்னானே இந்த தருணத்துல நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நம்மளுடைய ஸ்டூடெண்ட்ஸோட ஒரு குரூப் செல்ஃபி எடுத்தா நல்லா இருக்கும்னு சொல்லி பாக்குறோம்.
இவள் வேறு கூட சேர்ந்து எடுக்கிறதுக்கு ஒன்று நான் நடுவில் போய் நிற்கணும்.
ஆ ஆ ஆ ஆனா இல்லண்ணே, இங்கிட்ட இருந்து கேமராவை மட்டும் தூக்கணும்னா நம்ம பிள்ளைங்க அந்த கேமரா ஃபிளாஷ் லைட் வச்சிருக்கீங்களாப்பா? எல்லாரும் ஃபிளாஷ் லைட் மட்டும் ஆன் பண்ணுங்க. இந்த மொமெண்ட் அப்படியே கேப்சர் பண்ணிக்கலாம்னு ஒரு அற்புதமான நம்ம கிட்டத்தட்ட மதுரை அழகர் திருவிழாவை ரீக்ரியேட் பண்றோம்.
ஆமா நம்ம பசங்க பண்ணிடுவாங்க.
அப்படியே மதுரை சுத்தத்தில் வர போறதுக்கு முன்னாலே நமக்கு அடாடா அடாடா அங்கே வாருங்க ஏதாவது.
சூப்பர். எல்லாரும் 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 தீபத்தை காட்டு.
Can we have all the flashlights on please? தங்கங்களா, நமக்காக தானே அந்த போன்ல சார்ஜ் வச்சிருக்கோமே, ஒரு கடைசியா ஒரு வைப் பண்ணும் அப்படிங்கிறதுக்காக. Thank you
எல்லாரும் எல்லாரும் ஆ போன் on பண்ணுங்க.
எல்லாரும். I want to see everyone. Faculty, உங்க இல்ல ஹஸ்பண்ட்க்கு ஃபோன் பண்ணுமா மேடம்? நான் அப்புறமா என் ஃபோன் தரேன் மேடம், நம்பர் தெரியும்ல, ஆன் பண்ணுங்க.
சார் நீங்க அந்த எண்டுக்கு போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் நல்லா வரும் சார். இங்க வாங்க.
சக்களத்தி மவளே குரு அம்மா, நீ சமைக்கிற காரணம் எந்தம்மா?
ஆஹா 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 ஆஹா,
அடுப்படிக்குள்ள வந்த ராக்கம்மா, அவன் அடிக்கடி சீண்டுறான் என்னம்மா. அரிசிய களைஞ்சா கையெழுப்பான், பருப்பை எடுத்தா பத்தாவ.
Super, thank you so much darling, thank you, நன்றி, லவ் you all.
super. S, நான் சொன்ன
தலைவா ஒரு கிஸ் ஒண்ணு கொடுத்துருங்க தலைவா.
நல்ல வேளை அந்த போன் சார்ஜ் எல்லாமே கரெக்டா யூஸ் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
சார் ஒரு கிஸ் ஒண்ணு கொடுத்துருங்க சார் அந்த பசங்களுக்கு கொடுங்க சார், அப்படி கொடுங்க sir. Thank you, thank you, thank you sir, thank you.
Super. இந்த நேரத்தில் நம்ம கேள்வி பதிலுக்கான நேரம்.
ஆஷிக் நம்ம கேட்க வேணாம் ஆஷிக்.
ஆமா, எப்போதும் நம்ம தான் கேட்கிறோம்.
இல்ல நம்ம எப்பவுமே நம்ம தான் மொக்கையா கேட்கிறோம், அப்படி வேணா வச்சுக்கலாமா?
ஆமா, அப்படி கூட வச்சுக்கலாம்.
அதனால பெட்டரா கேட்கறதுக்கு படிச்ச பிள்ளைங்க நிறைய பேர் இருக்காங்க, ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க, அவங்க கேட்டா இன்னும் நல்லா இருக்கும்.
அப்கோர்ஸ். ஆமா, அதுதான்.
அவர் ஆ- ஆமான்றாரு, ஆமா மொக்கையா தான் கேட்குறீங்க, அவங்களே வரட்டும்.
இல்ல, இரு- இருந்த ஒரு வேலையும் போச்சு. சரி, முடிச்சு விட்டுருங்க அப்படின்றது.
சரி, can we have the students, A C S ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வாங்க, எல்லாருமே இங்க வாங்க, கம் here.
வாங்க students, வாங்க, மைக்கை வாங்கிட்டு வாங்க. வாங்க, ஒண்ணு ஒண்ணா வாங்க பாப்போம். அப்படியே யார்கிட்ட கேள்வி கேட்க போறீங்க?
ஒண்ணுன்னாவா இல்ல மொத்தமா வந்து நிக்கலாமே, தப்பு இல்லையே, நம்ம பசங்க தானே.
சரி, வாங்க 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 வாங்க.
வாங்க
ஓகே, வாங்க
வாங்க, எல்லாருமே வாங்க, பக்கத்துல நின்னுக்கலாம். கம், நாங்களும் வந்து ஒரு கல்ச்சுரல்ஸ் ஃபீலிங்ல ஜாலியா இருக்கோம்.
வாங்க வாங்க. ஓகே, யார்கிட்ட கேள்வி கேட்க போறீங்க?
Sundar C sir கிட்ட.
பெண்கள் ஒரு சில பேர் இந்த சைடு வரலாம்.
ஆ, சுந்தர் சி அண்ணா கிட்ட கேள்வி கேட்க போறீங்க. என்ன கேட்க போறீங்க கேளுங்க.
நாலு பேர் மொத்தமா வந்து மொத்தமா தான் போவீங்களா? சரி ஓகே தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஹாய் சார், என் பேர் மஹிமா, விஸ்காம். நீங்கள் நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல முறை மாமன் அப்படின்னு ஒரு படம் டைரக்ட் பண்ணியிருப்பீங்க. இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல கேங்கர்ஸ் படம் டைரக்ட் பண்ணியிருக்கீங்க. அப்போ நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல இருந்த சுந்தர் சி சாருக்கும் இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல இருக்க சுந்தர் சி சாருக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது sir?
அதாவது அப்போ மொட்டை அடிக்காமல் இருந்தார், இப்போ மொட்டை அடிச்சிருக்காரு முருகன் கோயிலில் போய். நான் சும்மா ஜாலியாக சொன்னம்மா, இது முருகன் கோயிலுக்கு அடித்த மொட்டம்மா இந்த படத்துக்காக சொல்லுங்க.
இல்லை, ஒரு வித்தியாசம் இல்லைங்க. அப்போ ஒரு படம் ரிலீஸ், என் முதல் படம் ரிலீஸ் ஆகும்போது என்ன பயம், பதட்டம், டென்ஷன் இருந்துச்சோ அதே பயம், பதட்டம், டென்ஷனே வந்து இப்பவும் இருக்குது. அடுத்த வாரம் அடுத்த வாரம் இந்நேரம் வந்து ரிலீஸ் ஆக போகுது படம். ஸோ அந்த பயம் எப்பவுமே இருக்குது. பண்ணுற வேலையில் அந்த பயம், பதட்டம் இருந்தால் நம்மளோட வெற்றி தேவதை நமக்கு எப்போ ஆசீர்வாதம் பண்ணுவாங்கிறது என் நம்பிக்கை. ஸோ அப்போலேருந்து இப்போ வரைக்கும் நான் அதே சுந்தர் தான்.
Thank you sir.
Super.
அந்த பீதி இருந்துக்கிட்டே தான் இருக்கு.
பாரு, சாம்பிளே பயங்கரமா இருந்ததுல.
ஆமா, அற்புதமான கேள்வி.
இதெல்லாம் நம்ம யோசிப்போமா? வேணாம்.
கத்துக்கிற தலைவரே, அடுத்து வாங்க.
Hi sir, I'm Jayasurya from second year animation. N question வந்து சுந்தர் சி சாருக்கு. சார், நீங்கள் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சாரை வச்சு ஃபிலிம் டைரக்ட் பண்ணியிருக்கீங்க, உலகநாயகன் கமல்ஹாசன் சாரை வச்சு ஃபிலிம் டைரக்ட் பண்ணியிருக்கீங்க. இவங்க ரெண்டு பேர்கிட்ட இருந்தும் நீங்கள் பார்த்த வியந்த விஷயம் என்ன சார்?
ரெண்டு பேர்ட்டையும் இப்போ வியந்த விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, டெடிகேஷன் டுவர்ட்ஸ் the work. அதாவது ஒரு கதை பேசினோடனே நிறைய பேர் வந்து ஓகே, நிறைய பேர் நான் சினிமாவில் பார்க்குறேன், முதல் படம் கிடைச்சோடனே லைஃப் செட்டில்டு, நம்ம ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி இல்லை. இந்த ஒரு படத்தில் பொன்னம்பலம் டயலாக் இருக்கணும், முதல்ல கு- வீடு கட்டணும்னா குழியை தோண்டணும், மண்ணை போடணும், சிமெண்ட்டை பூசணும், அந்த மாதிரி ஏகப்பட்ட உழைப்பு இருக்குது. ரஜினி சார், கமல் சார் ரெண்டு பேரையும் நான் பார்த்து அவங்கள்ட்ட நான் கற்றுக்கிட்ட ஒரு விஷயம் என்னென்னா, ஷார்ட் எடுக்க போகிற வரைக்கும் அந்த இம்ப்ரூவைசேஷன் அதை பற்றி தான் யோசிச்சுட்டு இருப்பாங்க. அதை தவிர வேறு எந்த வித பேச்சும் இருக்காது. அந்த படம் ஆரம்பித்து முடிக்கிற ஒரு ஆறு மாதத்துக்கு ஒம்பது மாதம் அந்த பீரியடில் பார்த்தீங்கன்னா அவங்க தூங்குறது, சாப்பிட்றது எல்லாமே அந்த படத்தை பற்றி தான். ஒவ்வொரு நிமிஷம் அந்த படத்தை பற்றி தான் யோசிப்பாங்க. என்ன பெட்டர்மெண்ட் பண்ணலாம், இன்னும் என்ன இம்ப்ரூவைஸ் பண்ணலாம்னு பார்த்துட்டு இருப்பாங்க. அது சினிமா மேக்கிங் மட்டும் இல்லை, நம்ம லைஃபுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம லைஃப்பில் எந்த வேலையை பண்ணாலும் அதில் சின்சியர் டு the கோராக ஒர்க் பண்ணுங்கிறது வந்து அவங்க எனக்கு கற்றுக்கிட்ட கொடுத்துட்ட பாடம். இந்த சந்தர்ப்பத்தில் இந்த கேள்வி மூலமாக அதை நானும் உங்களுக்கு சொல்கிறேன்.
Thank you sir.
Super சூப்பர்ப்பா. ஐயோ, கிரைம் ரேட் ஏறிட்டே இருக்கு. நல்ல நல்ல கேள்விகளா கேட்குறாங்க.
தெரியுதா? பேமெண்ட் வராது வா.
ஓகே, போயிடலாம், கேளுங்க.
ஹலோ சார், என் பேர் பிரியங்கா. நான் third year computer science engineering படிக்கிறேன். உங்கள் குருநாதர் டைரக்டர் மணிவண்ணன் சார் கிட்ட நீங்கள் கடைப்பிடிச்ச விஷயம், அதை இப்போ இந்த கேங்கர்ஸ் படம் வரைக்கும் நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்கன்னா அது எந்த விஷயம் சார்?
மணிவண்ணன் சார்ட்ட நான் கற்றுக்கிட்டது நிறைய விஷயம். ரொம்ப ஃபேமஸாக கூட ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கேன், முடியாததுங்கிறது எதுவுமே இல்லைங்கிறது. அதாவது ஏற்கனவே நான் சொன்ன ஒரு விஷயம்தான் அது. யாராச்சும் ஒருத்தவங்க தெரியல கேட்காத பட்சத்தில் அது சின்னதாக யூஸ் ஆகும். ஒரு புதுசாக வந்த உதவி டைர உதவி இயக்குனர் மணிவண்ணன் சார் யூனிட்டில் நானும் அசிஸ்டன்ட் டேரக்டர் எல்லாம் கிரிக்கெட் விளையாண்டுருக்கோம் டிஸ்கஷனில். அப்போ அந்த அசிஸ்டன்ட் டேரக்டர் மணிவண்ணன் சார் கூப்பிட்டார், வாடா விளையாடலாம், வாடா விளையாடுன்ட்டு. இல்லை, அவருக்கு ரொம்ப இது என்னடா நம்ம டைரக்ஷன் பண்ண வந்தால் நம்மளை போய் உட்காந்து கிரிக்கெட் விளையாட கூப்பிட்றாங்களேன்ட்டு. அப்போ வந்து அவர் சொன்னார், சார் இல்லை சார் கிரிக்கெட் வராது அப்படின்னு சொன்னார் அந்த டைரக்டர், அந்த உதவி இயக்குனர். அப்போ மணிவண்ணன் சார் டக்குன்னு ஒரு வார்த்தை சொன்னார், ஏண்டா அப்போ டைரக்ஷன் மட்டும் குலத்தொழிலா, பிறக்கும் போது எங்கள் அப்பா கற்றுக் கொடுத்து அனுப்பிச்சாரான்னாரு. ஸோ அது எனக்கு ரொம்ப மனசில் பதிஞ்ச ஒரு விஷயம். முடியாதுங்கிற விஷயம் எதுவுமே கிடையாது, முயற்சி பண்ணால் எதுவாக இருந்தாலும் முடியும். ஸோ அதுதான் வந்து நான் ஒரு இயக்குனராகி, ப்ரொடியூசராகி, நடிகராகி, டிஸ்ட்ரிபியூட்டராகி, ஏன் பாட்டெல்லாம் கூட பாடியிருக்கேன். எல்லாத்தையும் ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படிங்கிறது அவர்கிட்ட நான் கற்றுக்கிட்ட பல விஷயங்களில் ஒரு விஷயம்.
Thank you sir.
சூப்பர்மா. ஆ
சார், என் கொஸ்டின் உங்களுக்கு தான் சுந்தர் சி சார். என் பேர் Noel, film tech final year. So almost thirty இயர்ஸாக தமிழ் சினிமாவில் பல திரைப்படங்கள், பல நடிகர்கள், பல இயக்குனர்களோட ட்ராவல் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் தமிழ் சினிமாவை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறது கமர்ஷியல் ஃபிலிம்ஸா இல்லை அன்பே சிவம் மாதிரி எக்ஸ்பெரிமெண்டல் ஃபிலிம்ஸா? உங்கள் ஒப்பீனியன் என்ன?
கையில் பத்து விரல் இருக்குது, ஒவ்வொரு விரலும் ஒவ்வொரு மாதிரி. நீங்கள் டெய்லி சக்கரை பொங்கலே சாப்பிட்ருந்தாலும் திகட்டும், காரமே சாப்பிட்ருந்தாலும் நல்லா இருக்காது. எல்லா டைப் ஆஃப் படங்களும் வரும். சினிமாங்கிறது வந்து எல்லாமே, அது கமர்ஷியல் இருக்கணும், காமெடி இருக்கணும், ஆக்ஷன் இருக்கணும், நல்ல ஒரு மெசேஜ் சொல்கிற படங்களும் இருக்கட்டும். எல்லா டைப் ஆஃப் படங்கள் இருந்தால் தான் பார்க்கறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். எல்லா படமும் காமெடியாக வந்தாலும் போர் அடிக்கும், எல்லாமே சீரியஸாக வந்தாலும் போர் அடிக்கும். ஸோ அடுத்த கட்ட நகரத்தை கொண்டு போகிறதுக்கு முக்கியமான விஷயம் நல்ல படங்களாக இருக்கணும், நல்ல கண்டென்ட்டாக இருக்கணும்.
Like Gangers, I hope so.
கண்டிப்பாக சார்.
எஸ், அடுத்து.
என்னோட கொஸ்டின் சுந்தர் சி சாருக்கு. நாங்கள் ஏசிஎஸ் மெடிக்கல் காலேஜ்லேருந்து தேர்ட் இயர் எம்பிபிஎஸ்.
சார், இது ஒரு ரேபிட்
அதை மட்டும் தான் சொன்னியாம்மா? கொஸ்டின் கேட்கலையா?
நான் கேட்குறேன்.
ஓ, நீங்க கேட்பீங்க.
சார், இது ஒரு ரேபிட் ஃபயர் ரவுண்ட் சார். உங்கள் படத்தில் நடித்த ஆக்டர்ஸ் பேரை நான் சொல்லுவேன், நீங்கள் அவங்கள பற்றி டக்குன்னு ஒன் லைன் மட்டும் சொல்லுங்கள்.
உள்ளத்தை அள்ளித்தா நவரச நாயகன் கார்த்திக் சார் பற்றி சொல்லுங்க.
என்னோட மூத்த அண்ணன் ஷாம ஷாமர்.
ஷாமர், அதை விட பெட்டரா எதுவுமே சொல்ல முடியாது. கரெக்ட்.
நீ ஒரு வார்த்தையில தான் சொல்ல சொன்னீங்க, ஒரு வரி.
இல்ல, அவங்க ஒரு வரியில கேட்பாங்க, நீங்க ஒரு வார்த்தையில சொல்லணுமா? அது ரூல்ஸை மாத்திட்டாங்க.
ஓ, அப்படியா? சரி.
அன்பே சிவம் ஆக்டர் மேடி சார் பற்றி.
மேடி அறிவுஜீவின்னு சொல்லலாம். ஆஹ் ரொம்ப ஒரு ஆர்வமான நடிகர். ஆஹ் கிட்டத்தட்ட வந்து அவர் ஒரு சின்ன கமல்ஹாசன் சார் மாதிரி சொல்லலாம். எல்லா விஷயமும் தெரியும் அவருக்கு. ரொம்ப straight forward person, very nice fellow and fantastic actor.
வந்தா ராஜாவா தான் வருவேன். எங்க எஸ்டிஆர் பத்தி சொல்லுங்க.
ஆஹா.
எஸ், எஸ்டிஆர்.
ஆக்சுவலாக சகலகலா வல்லவன் சொல்லலாம். அவருக்கு தெரிஞ்ச மாதிரி விஷயம் என்னன்னு யாருமே இல்லை. இப்போ ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி இன்ஃபேக்ட் ஸ்டேஜில் சொல்லலாம், ஆஹ் கிட்டத்தட்ட ஒன் இயர் ஆச்சு நான் அவர்கிட்ட பேசி. கேங்கர்ஸ் ட்ரைலர் பார்த்து ஃபோன் பண்ணி ரொம்ப பிடிச்சிருச்சு அவருக்கு.